கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் உலகின் மாபெரும் புதுமை கண்டுபிடிப்பு சிந்தனைகளை உருவாக்கும் முன்மாதிரி மென்பொருள் போட்டியான ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வின் துவக்க விழா. மத்திய கல்வி அமைச்சகம் எம்ஓஇ மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் ஏஐசிடிஇ இணைந்து நடத்தும் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் எஸ்ஐஹெச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிராண்ட் ஃபைனல் டிசம்பர் பதினொன்று மற்றும் பனிரெண்டு தேதிகளில் கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இக்கல்லூரி இந்தியா முழுவதும் உள்ள ஐம்பத்தி ஒரு நோடல் மையங்களில் ஒன்றாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்கல்லூரி ஐந்தாவது முறையாக இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் என்பது முப்பத்தி ஆறு மணி நேர இடைவிடாத டிஜிட்டல் தயாரிப்பு மேம்பாட்டு போட்டியாகும். இதில் இந்தியா முழுவதிலும் உள்ள மாணவர்கள் குழுக்களாக மத்திய அமைச்சகம் வழங்கும் சவால்களுக்கு புதுமையான தீர்வுகளை வழங்க போட்டியிடுகின்றனர். இந்நிகழ்வு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் இரண்டு வடிவங்களில் நடத்தப்படுகிறது. அதாவது ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் மென்பொருள் மற்றும் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் வன்பொருள் பதிப்புகள். ஒவ்வொரு பிரச்சனை அறிக்கைகளுக்கும் சிறந்த தீர்வினை வழங்கும் அணிக்கு ஒரு லட்சம் ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. நூத்தி இருபது போட்டியாளர்களை உள்ளடக்கிய இருபது அணிகள் கலாச்சார அமைச்சகம், பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மற்றும் டெல்லியின் என்சிடி அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நான்கு பிரச்சினை அறிக்கைகளுக்கு தீர்வு காண இக்கல்லூரியில் போட்டியிடுகின்றன. இந்த ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிராண்ட் ஃபைனலின் துவக்க விழாவை கோயம்புத்தூர் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி குழுமங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் எஸ் மலர்விழி தலைமை தாங்கி துவங்கி வைத்தார். இதில் கோவை டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் டெலிவரி சென்டரின் தலைவர் செல்வகுமார் பாலசுப்ரமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகையில், இன்றைய இளைஞர்கள் ஆர்வத்துடன் புதுமை கண்டுபிடிப்புகளில் ஈடுபட வேண்டும். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வதற்கான தேவை சமூகத்தின் சவால்களை தீர்க்க உதவும். அவர் நமது பிரதமரை அவர்களை மேற்கோள் காட்டி ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் மூலம் நாட்டின் இளைஞர்கள் சக்தி வளர்ந்த இந்தியாவுக்காக தீர்வுகளை அமிர்தத்தை பிரித்தெடுக்கப்படுகிறது தருகிறது என்று கூறினார். பங்கேற்பாளர்கள் தங்களுக்குரிய பிரச்சினை அறிக்கைகளில் தங்களால் இயன்றதை வழங்குமாறு மனிதகுல மேம்பாட்டிற்கு புதுமையான டிஜிட்டல் தீர்வுகளை வழங்குவதே சிறந்த தீர்வும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஆர்விஎஸ் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் கே செந்தில் கணேஷ் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் ஆகன்ஷா ஷெஜல் மற்றும் வைஷ்ணவி ஹெய்க்வாட் பூனேவைச் சேர்ந்த நோடல் மைய தலைவர்கள் தனகோட்டி எஸ் யுஐ யுஎக்ஸ் வழிகாட்டி, கொல்கத்தா தேசிய அறிவியல் அருங்காட்சியக குழுவை சேர்ந்த அர்னாப் சாட்டர்ஜி மற்றும் பாட்னாவில் உள்ள தேசிய அறிவியல் அருங்காட்சியக குழுவைச் சேர்ந்த கிருஷேந்து சாவித்ரி, இக்கல்வி குழுமங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தரராமன், முதல்வர் பொற்குமரன் மற்றும் டீன் இன்னோவேஷனல்ஸ் மற்றும் பி அசோக் வர்த்தனன் ஆகியோர் பங்கேற்றனர்.
போட்டியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வீடியோ கான்பரன்சிங் மூலம் இக்கல்லூரியில் போட்டியாளர்களுடன் உரையாடுகிறார். மேலும் ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் பதினேழு மாணவ அணிகள் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் ஐ எஸ்ஐஹெச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மென்பொருள் மற்றும் வன்பொருள் பதிப்புகளில் இறுதிப் போட்டியில் மற்ற நோடல் மையங்களில் பங்கேற்றுள்ளனர்.